ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்கள் நடக்கப் போகிறது, அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய் தங்கமே. உன் பிரார்த்தனை நிறைவேறியது. 7/12/25 அத்தனையும் நடந்துவிடும். முழுவதுமாக கேள் தங்கமே, ஆனந்த கண்ணீர் விடப் போகிறாய். இந்த முருகன் சொல்லும் வார்த்தைகளை நம்புகிறாய்தானே? இந்த முருகனின் முழுமையான அருளால் உன்னிடத்தில் உனக்கானது வந்து சேரப்போகிறது. அது உன்னுள் நிலையாக ஊடுருவும் ஒரு தெம்பை கொண்டு நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். அதனால் அடுத்தடுத்து நிலையான மகிழ்ச்சியும் நிலையான மன நிம்மதியும் வருவதைக் கண்டு நீயே உணர்ந்து கொள்ளப் போகிறாய். தீரவே தீராது என்று நீ நினைத்த உன் உடற்கஷ்டத்தில் ஒரு நிலையான அதிசயம் நிகழ்த்தி வருவது போல உன் மனக்கஷ்டமும் இப்போது தீர்ந்து வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்து விட்டது. நீ இந்த முருகனை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும், சிலிர்த்த உணர்வு ஏற்படும். அதுதான் இந்த முருகனின் மேல் நீ கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. என் பிள்ளையான உன்னை உயிர் மேல் பாதுகாப்பேன், உயிராக பாதுகாப்பேன், உயிராக காப்பேன். தங்கமே, வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று வைத்துள்ளது. அது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலையே இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்தி கொள்ளணும், அவ்வளவுதான். ரெண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது கூட தவறு. அறிவுரை கூறும்போது உன் கருத்தை மற்றவர்களிடம் கூறி சொல்ல சொல்வது தவறு, முற்றிலும் தவறு. அதேபோல் நேர்மையாக வாழ்ந்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதுக்கு சமம். மீண்டும் மீண்டும் முயற்சி செய் என்றுதான் உன் முருகன் சொல்கிறேன். உனக்கு வேண்டியதை மற்றவர்களிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்கவே கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடையணும். வெற்றியா தோல்வியா என்பதெல்லாம் வாதமாக இருக்கக்கூடாது. நீ விளையாடுகிறாயா, அவ்வளவுதான், விளையாடு. அதில் வெற்றி கிடைத்தால் என்ன, தோல்வி கிடைத்தால் என்ன?
வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் சகஜம்தான். ஆனால் உன் முருகனை முழுவதுமாக நம்பினால் வெற்றி கிடைக்கும். வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். எதை பார்த்தும் கவலைப்படாதே, ஏக்கம் கொள்ளாதே. உனக்கானது நடக்கும். அழக்கூடாது. மனமானது பக்குவப்பட்டு இருக்கணும். உன்னை அப்படி இப்படி என்பார்கள், அதையெல்லாம் கேட்டுக்கொள்ளாதே. யார் எப்படி சொன்னால் என்ன? ஆள்காட்டி விரலை காண்பித்து அவர்களையே பார்க்கச் சொல், நீ எப்படி என்று முழிப்பார்கள், விழிப்பார்கள். பேசுபவர்கள் இனிக்க இனிக்க பேசுவார்கள். ஆனால் அவர்கள் வீட்டில் பூஜ்ஜியம்தான். பூஜ்ஜியமாக இருப்பவர்கள் வெளியில் அதிரடியாக இருந்து கொள்வார்கள். வாழ்க்கையில் எவ்வளவோ முறை அடிபட்டாலும் திருந்தாத ஜென்மங்கள் அது. அதை அக்ரிணியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையே இல்லை. உன்னை நீயே நீ உறுதிப்படுத்திக்கோ. வாழ்க்கையில் எதுவுமே காரணம் காரியம் இல்லாமல் நடக்காது. உண்மைதானே? நீ எதன் மீதும் ஆசை வைக்காதே, அதுவும் அதிக ஆசை வைக்காதே. எதுவுமே நிரந்தரம் இல்லை. உனக்கு துன்பம் செய்தவர்கள் துன்பம் செய்தவையாகவே இருக்கட்டும், கஷ்டம் கொடுத்தவர்கள் கஷ்டம் கொடுத்தவையாகவே இருக்கட்டும். நீ நினைப்பது நல்லனவாக இருக்க வேண்டும். இப்போது நடப்பது கூட எது நிரந்தரம் எனக்கு உனக்கு புரிய வைப்பதற்குத்தான் சில சில நிகழ்வுகளை உன் முன் நிறுத்தினேன். இனிமேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக நிறைய பேர் ஏங்கி நிற்பார்கள். அது நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில் நிறைய சறுக்கல்களை சந்தித்து விட்டாய், கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். தொழிலிலும் சரி, குடும்பத்திலும் சரி. ஆனால் உன் வாழ்க்கையில் வெற்றி அடைய தகுதியாகிவிட்டாய். எப்படி என்று கேட்கிறாயா? அடுத்தடுத்து உனக்கு தோல்வி. அந்த தோல்வி கூட வெற்றி பெறுவதற்காகத்தான். வெற்றி உன்னை அழைத்து கொண்டிருக்கும் போது நிறைய இடத்தில் சறுக்கி விழத்தான் செய்வாய். கவலைப்படக்கூடாது. முருகனை நம்பினால் நிச்சயம் நடக்கும். உன் பிரார்த்தனை நிறைவேறியது என்று சொல்லிவிட்டால் கண்டிப்பாக நிறைவேறும். அதற்கான வேலைகளைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
என் பிள்ளையானது உன்னால் முடிந்த உதவிகளை செய். அதை யாருக்கு செய்ய வேண்டுமோ செய். ஆலயத்திற்கு வந்து செய்தாலும் சரி, மனிதர்களிடத்தில் இருந்து செய்தாலும் சரி, ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும் எந்த ஒரு வேலையையும். உன் வார்த்தையில் கடுமை தெரியக்கூடாது, அன்பு தெரியணும், பாசம் தெரியணும். எல்லோருக்கும் எல்லாம் உண்டு. எல்லோரும் அவரவர் விருப்பப்படிதான் வழி நடத்தி செல்வார்கள். யாரிடத்தில் என்ன இருக்கிறதோ அதைத்தான் வழி நடத்தி செல்வார்கள். நீ கவலைப்படக்கூடாது. நீ பெரிய பதவியில் இருக்கிறாய். பல பிரச்சனையை நீ எதிர்கொள்ளத்தான் வேணும். அப்படி எதிர்கொண்டவர்கள் நல்லவர்களாக இருந்தால் தப்பில்லை. விரோதிகளாகவோ விருப்பம் இல்லாதவர்களோ இருந்துவிட்டால் அனைத்தும் மாறிவிடும், அனைத்தும் மாறிவிடும். நீயே புரிந்து கொள்வாய். கவலையே படாதே. உனக்கு நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. அத்தனை பிரார்த்தனையையும் நிறைவேற்றி விடுவேன். நடந்ததும் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆனந்த கண்ணீரோடு வருவாய். ஆனந்த கண்ணீர் உனக்கு பெருக்கெடுத்து வரும். ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவேன் என்று சொல்லிவிட்டால் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். கவலைப்படக்கூடாது. உன் முருகனை நம்பணும். நம்பினால்தான் முருகன் அத்தனையும் அருளாக தருவேன். நான் சொல்வது கேட்கிறது தானே? உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவது என் பொறுப்பு. கவலையே படாதே. உனக்கு துணையாக இருந்து உன்னிடத்தில் அனைத்தையும் சேர்த்து வெற்றி பெறப்போகிறாய். ஓம் முருகா போற்றி போற்றி.